ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். வந்து வராதுக்கு முன்னாடி செந்திலை மீனாவை வச்சு பாண்டியன் வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. அவரும் வந்து செந்திலை திட்டுறதை பார்த்து தங்கமயில் சிரிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு மீனா கோவம் வந்துடுது. அவங்க உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு கோமதி கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் வெளியில் போனோம், சொல்கிறதுக்கு அவ்வளோ கதை எடுத்துகிட்டு வந்தேன், சந்தோஷமாக உள்ளே வரதுக்கு முன்னாடியே மாமா எங்களை இப்படி மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அவர் குணம் தான் உனக்கு தெரியல, உங்கள் அப்பா பேசுனா நீ வருத்தப்படுவியா அப்படி எடுத்துக்கோன்னு கோமதி சொல்கிறாங்க. இல்லை மாமா வந்து அவளுக்கு அவருக்கு வந்து அவ்வளோ வேலை கொடுத்துருந்தாரு, அது எல்லாமே அவர் ஒழுங்காக தான் பண்ணார். லாஸ்ட்டாக இவர் அந்த பணம் வாங்காதோ ஃபோன் ஆஃப் ஆனதோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அது உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. நீங்கள் பீச்சுக்கு போனது நாங்கள் யாரும் சொல்லலை, தங்கமயில் தான் அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்த்துட்டு மாமா கிட்டே போய் உடனே சொல்லிட்டாங்க அப்படி ராஜி சொல்ல, மீனா கோவம் வருது, நான் போய் அவங்கள கேட்குறேன்ட்டு போகிறாங்க. ஏ சண்டை போடாதடி அப்படின்ட்டு கோமதி சொல்லிட்டு இருக்கும்போது தங்கமயில் அங்கே வராங்க. காஃபி வேணுமா கேட்க வந்தால் அதுக்குள்ளே வந்து அத்தை போட்டு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்கவும், போட்டு கொடுக்கறதெல்லாம் உங்கள் வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து குத்தலாக பேசுகிறாங்க. ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, இவ்வளோ நாள் நீங்களும் எனக்கு போட்டு கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தவங்க விஷயத்துலலாம் இனிமேல் தலையிடாதீங்க மயில், சாரி மயில் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கோவமாக போயிடுறாங்க. ஏன் அத்தை இவங்க இப்படிலாம் பேசிட்டு போகிறாங்கன்ட்டு வந்து மயில் பாவமாக கேட்குறாங்க. நீ பேசாமல் இருந்தால் அவன் ஏன் இப்படிலாம் பேச போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கேருந்து போயிடுறாங்க. திருப்பியும் கடைக்கு போயிட்டும் செந்தில வந்து பாண்டியன் வந்து திட்டுறாரு. அவர் பேசுகிறத வந்து பொறுத்துக்க முடியாமல் நான் டெலிவரி கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கிளம்பிடுறாரு. அடுத்ததாக பாண்டியனோட இது வந்து பார்வை வந்து பழனி பக்கம் திரும்ப அவரும் நான் குடோனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. தாத்தா இருந்துட்டு பசங்கள்லாம் வளர்றாங்க, இந்த மாதிரி பேசுறலாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ, இல்லைன்னா நம்ம அதை நினச்சி வருத்தப்பட வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன ஏற்று பேசுகிறாங்க சொல்கிறீங்களா மாமா, என் பிள்ளைங்க இப்படிலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாரு. இருந்தாலும் கல்யாணம் ஆன பிள்ளைங்கள வந்து பாண்டியன் வந்து இந்த அளவுக்கு வந்து பேசி தப்புன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சீனில் கதிர் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ராஜி வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா தானே இருக்குது, இதை அவர் அப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு மீனா முன்னாடி அவங்க அத்தை முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க எதுவுமே சொல்லலை. அத்தை நீங்கள் கட்டியிருக்கிற புடவை நல்லா இருக்குது, அக்கா நீங்கள் கட்டியிருக்கிற சாரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி பேசுகிறாங்க. ஏ இதெல்லாம் பழசு தான் நல்லா இருக்குன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எந்த சேஞ்சும் தெரியல அவங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எது நாங்கள் திட்டு வாங்கினதை நினச்சி நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஏன் இந்த ட்ரெஸ்ஸு புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்கவும், ஓ சரவணன் கல்யாணத்தப்ப எடுத்ததான்னு கோமதி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நேற்று தான் வாங்கினது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வாங்கினியான்னு கேட்கவும், இல்லை நான் வாங்கலை அப்படின்னு சொல்லவும் மீனா வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. கதிர் வாங்கி கொடுத்ததா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜ் வந்து ஆமாம் சொல்கிறாங்க. கோமதிக்கு சந்தோஷத்தில் ஒரே ஷாக் ஆகிடுது. இன்றைக்கி எபிசோடு வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணலாம். கோமதி மாதிரி ஒரு மாமியார் வந்து கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.